வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கார்த்திகை தீபத்துக்காக பனை ஓலையில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பனை ஓலை இந்த மாதிரி ஒரு கட்டு எங்களுக்கு சொந்தக்காரங்க கொடுத்தாங்க. இதில் வந்து நம்ம எப்படி கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு கப்பு பச்சரிசி, இதில் ரெண்டு கப்பு சம்பா அரிசி இது போட்டு நல்லா மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச அரிசியை மிக்சியில் போட்டு மாவாக திரித்து சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு நம்ம அரைக்கிறதுக்குள்ளே இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த கருப்பட்டியை கரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பட்டி போட்டால் கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். மாவை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு வச்சாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடுங்க. வறுத்து கொழுக்கட்டை செஞ்சால் கொஞ்சம் நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். பச்சை மாவில் செஞ்சால் குழந்தைகளுக்கு சேராது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம், வாசம் வர்ற அளவுக்கு. மாவை நல்லா வறுத்தாச்சு. இதில் நெய்யில் போட்ட தேங்காய், நெய் போட்டு ஒரு ஒரு தேங்காவை வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுங்க. பாசி பருப்பை வறுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிடுங்க. இது கூட நம்ம கருப்பட்டி பாகு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. மாவு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். ஓலை எடுத்து நடுவில் இப்படி வச்சுக்கலாம். இப்படி கவர் பண்ணி இந்த மாதிரி வேஸ்ட்டான ஓலையை வந்து இப்படி கட் பண்ணி கட்டி கட்டி வேக வச்சுக்கலாம். ஓலையில் கொழுக்கட்டை மாவு வச்சு நிரப்பியாச்சு. இப்போ கொழுக்கட்டை எப்படி வேக வைக்கலாம்னு பார்க்கலாம். இதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வேஸ்ட்டான ஓலையை தூக்கி வச்சுக்கிடுங்க. இதில் நம்ம ஒன்று ஒன்று அடுக்கி விட்டுறலாம். கொழுக்கட்டையை நிரப்பியாச்சு. இந்த மாதிரி தாம்பளத்தை வச்சு மூடி இதுக்கு மேலே அப்படியே இட்லிகளை வச்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். அரை மணி நேரம் வேக வச்சுருந்தோம். வாசம் சூப்பராக இருக்குது, பனை ஓலையோட வாசம். கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நீளமாக விட்டுருக்கு. கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்கு. கருப்பட்டி பனை ஓலை கொழுக்கட்டை இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.